பங்குனி மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு பங்குனி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டின் பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும் அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக கருதப்படுகிறது அதிலும் பங்குனி வெள்ளிக்கிழமை என்பது இன்னும் கூடுதல் பலனை தரக்கூடியதாகவே திகழ்கிறது அப்படிப்பட்ட பங்குனி வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஆலயத்திற்கு சென்று செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வெள்ளிக்கிழமை என்றாலே பெண் தெய்வத்திற்குரிய கிழமையாகும் அப்படிப்பட்ட பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் என்றால் அவர்களின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரமும் நீங்கி செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்றால் அதற்கு பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் அருள் என்பது நமக்கு வேண்டும் மகாலட்சுமி மட்டும்தான் செல்வத்தை தருவார்கள் என்பது கிடையாது பார்வதி தேவியும் சரஸ்வதி தேவியும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள்தான் பார்வதி தேவி வீரம் என்ற செல்வத்தையும் சரஸ்வதி தேவி கல்வி என்ற செல்வத்தையும் வாரி வழங்குவார்கள் அதனால் வீட்டில் எப்போதுமே வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் பெண் தெய்வ வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் பங்குனி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் எமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவிலுக்கு செல்லலாம் அது அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி மகாலட்சுமி கோவிலாக இருந்தாலும் சரி அல்லது மாரியம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி அருகில் எந்த பெண் தெய்வத்தின் கோவில் இருந்தாலும் சரி அங்கு சென்று விடுங்கள் செல்லும் போது கையில் மூன்று எலும்புச் மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை வாங்கிக் கொண்டு செல்லுங்கள் இதோடு அம்மனுக்கு மலர்களையும் வாங்கி கொண்டு செல்லுங்கள் அதுவும் வாசனை மிகுந்த மல்லிகை முல்லை போன்ற மலர்களை வாங்கி தருவது இன்னும் கூடுதல் பலனை தரும் இவை அனைத்தையும் வாங்கி கொண்டு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் இவை அனைத்தையும் அப்படியே கவரோடு கொடுக்கக்கூடாது அதை கவரிலிருந்து எடுத்து உங்கள் கைகளால் கொடுக்க வேண்டும் பழத்தை அம்மனின் பாதத்தில் வைக்க சொல்லித்தர வேண்டும் பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிலையான செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும் என்று மனதார வழிபாடு செய்துவிட்டு அம்மனை தங்களால் இயன்ற முறை வலம் வர வேண்டும் பழம் வந்து முடித்த பிறகு அம்மனின் பாதத்தில் இருக்கும் எலுமிச்சம் பழத்திலிருந்து ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும் வீட்டிற்கு வந்த பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை சாறு எடுத்து இனிப்பு அல்லது உப்பு கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பருக வேண்டும் இப்படி செய்வதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்குவதோடு செல்வ செழிப்பு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் பெண் தெய்வத்திற்குரிய கிழமையான வெள்ளிக்கிழமையன்று இந்த முறையில் வளத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக பெண் தெய்வத்தின் அருள் கிடைக்கப் பெறுவதோடு செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய அருளும் நமக்கு கிடைக்கும்